வணக்கம் மக்கள்ஸ், vidaamuyarchi. ஸோ நாளைக்கு vidaamuyarchi ரிலீஸ் ஆக போகுது. ஸோ அந்த vidaamuyarchi வந்து கிட்டத்தட்ட எல்லா சைடும் மிகப்பெரிய வரவேற்பு இருக்குது அப்படின்னு சொல்லி ஆகணும். ஏன்னா இந்தியாவிலேருந்தும் தமிழ்நாடுலேருந்தும் சென்னையிலேருந்தும் சரி எல்லா சைடும் எதிர்பார்ப்பு கூடிட்டு இருக்குன்னு பார்த்தா இன்டர்நேஷ்னல் லெவலையும் வந்து எதிர்பார்ப்பு அதிகம் கூடுதுப்பா அப்படின்ற விஷயம் தெரியுது. ஏன்னா வந்து இப்போது எங்கெங்கே என்னென்ன ஷோ பண்ண போகிறாங்க, என்னென்ன ஷோ போடுறாங்கன்றதை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதில் முக்கியமாக வந்து யூஎஸ்சி அதில் வந்து அதாவது துபாயில் வந்து வந்து நாலரை மணிக்கே ஒரு ஷோ வந்து போடுறோம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. நம்மளுக்கெல்லாம் தமிழ்நாட்டில் சென்னையிலலாம் வந்து பார்த்தோன்னா முதல்ல வந்து ஒம்பது மணி ஷோ கேட்டுட்டு இருந்தோம், அது தரலன்னு சொல்லி அப்புறம் வந்து பதினொன்று பதினொன்றரைக்கு தான் ஷோவே இருக்குன்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. பட் சில பல விஷயம்லாம் பேசி ஒரு சைடு எல்லாமே படக்குழு எல்லாம் ஒரு விஷயம் பேசி இப்போ ஃபைனலாக வந்து தமிழ்நாட்டில் ஒம்பது மணி ஷோ விடலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. பட் ஒம்பது மணி இந்த ஷோ விடுறதை நம்ம கொஞ்சம் ஓரம் வைப்போம். அதுக்கு முன்னாடி வேறு என்னென்ன ஷோ இருக்குது அப்படின்னு பார்த்தோன்னா துபாயில் வந்து கிட்டத்தட்ட வந்து நாலரை மணிக்கே ஷோ விடுறோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அது என்ன தேட்டர் அப்படின்றது தான் ஒரு சுவாரஸ்யமான விஷயமே. கிராண்ட் அயாட் வாக் சினிமாஸ் அப்படின்னு சொல்லி கிரா இது ஹெல்த் கேர் சிட்டி அப்படின்ற ஒரு இடத்துல வந்து இந்த ஷோ வந்து நாலரை மணிக்கே போடுறோம், vidaamuyarchi நாலு முப்பதுக்கே போடுறோம் அப்படின்ற மாதிரி அவங்க தேட்டரில் வந்து பர்மிஷன் வாங்கிட்டாங்க. ஏன்னா இன்டர்நேஷ்னல்ன்றனால வந்து வேறு கண்ட்ரின்றதுனால அந்த இடத்துல வந்து நாலரை மணி ஷோக்கு அலோவ் பண்ணிட்டாங்க. ஸோ அவங்க தான் ஃபஸ்ட்டு பார்க்க போகிறாங்க vidaamuyarchi அப்படின்ற விஷயம் தெரியுது. பட் வேறு அடுத்துக்கப்புறம் வேறு யார் பார்க்குறாங்க அப்படின்னு பார்த்தா யூஎஸ்ஏ. ஸோ அமெரிக்கா அமெரிக்காவில் வந்து அஞ்சு மணி ஷோ இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் வேறு என்ன ஷோ அஞ்சுக்கு அஞ்சு மணிக்கு அப்புறம் வேறு என்ன ஷோ அப்படின்னு பார்த்தோன்னா வந்து ஆறு மணி ஷோ வந்து கேரளா அண்ட் கர்நாடகாவில் வந்து ஆறு மணி ஷோ விடுறோம் அப்படின்ற மாதிரியும் சொல்லிட்டாங்க. ஸோ ஆறு மணிக்கு வந்து ஒரு மாதிரி பரபரப்பாக இருக்கும் பார்த்தா அடுத்த ஷோ வந்து இவங்க முன்னாடி நம்மளுக்கு முன்னாடி தமிழ்நாடுக்கு முன்னாடி இவங்க பார்த்துருவாங்க போல இருக்குது. கேரளாலையும் சரி கர்நாடகாலையும் சரி இவங்க ஆறு மணி ஷோ vidaamuyarchiயை பார்க்க போகிறாங்க அப்படின்னு விஷயம் சொல்லிட்டாங்க. ஸோ நம்மளெல்லாம் வந்து கொஞ்சம் பின்னாடி தள்ளிட்டு இவங்களாம் முன்னாடி வந்துட்டாங்கப்பா, யூஎஸ்ஏ வந்துட்டாங்க, அப்புறம் துபாயிலையும் வந்துட்டாங்க, அதுக்கப்புறம் கேரளா அண்ட் கர்நாடகாலையும் வந்து ஆறு மணி ஷோ வந்து கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் வேறு என்ன பார்த்தோன்னா வந்து ஆந்திராவில் நகரி அப்படின்ற ஒரு இடத்துல வந்து அங்கே வந்து ஆறு அஞ்சுக்கு வந்து ஷோ விட்டுருக்காங்க vidaamuyarchi. ஏன்னா வந்து கேரளா கர்நாடகாவில் வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா ஆறு மணி அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் வந்து ஆந்திராவில் நகரி அப்படின்ற ஏரியாவில் வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா அந்த ஏரியாவில் இருக்க ஷோஸ்க்கு எல்லாமே வந்து ஆறு அஞ்சுக்கு வந்து vidaamuyarchi ரிலீஸ் பண்ணுறோம் அப்படின்ற விஷயத்தையும் சொல்லிட்டாங்க. ஸோ அதுக்கப்புறம் வேறு யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கடைசியாக தான் வந்தார் வியா விநாயக் அப்படின்ற மாதிரி, கடைசியாக தான் வந்தார் தமிழ்நாட்டில் இருக்கவங்க அப்படின்ற மாதிரி தமிழ்நாட்டில் அதுக்கப்புறம் தான் வந்து ஒரு சர்ச்சை வந்துச்சு. பதினொன்றரை மணி தான் ஷோ அப்படின்னு சொன்னாங்க. பட் இதெல்லாம் பெரிய பிரச்சனை பண்ணி எல்லாமே வாக்குவாதம்லாம் நடத்தி ஓகே vidaamuyarchiக்கு ஒம்பது மணிக்கு ஷோ விடுறோம் அப்படின்னு சொல்லி இப்போ தமிழ்நாடு ஃபுல்லாக ஒம்பது மணி ஷோ இருக்குது அப்படின்ற விஷயம் தெரியுது. ஸ்பெஷல் ஷோ இருக்குது அப்படின்னு தெரியுது. ஸோ வந்து தமிழ்நாட்டில் தான் நம்ம celebration இருக்குது, அதுவும் சென்னையில் தான் மிகப்பெரிய celebration இருக்குன்னு தெரியும். பட் இதெல்லாம் தாண்டி எல்லா ஊர்லேயும் தமிழ்நாட்டில் செலிப்ரேஷன் பண்ணுறதுக்கான தலையோட ஃபேன்ஸு ஏகேவோட ஃபேன்ஸ் நிறைய பேர் இருக்காங்க. அதோ இப்போ வந்து தமிழ்நாட்டில் ஒம்பது மணி ஷோ இருக்குது அப்படின்னால மிகப்பெரிய எதிர்பார்ப்பு கூட்டிகிட்டே இருக்குது அப்படின்னு கூட சொல்லி ஆகணும். அதே மாதிரி ஒரு ஒரு போஸ்ட்டும் பார்க்கும்போதும் சரி, லுக்கில் ஒரு ஒரு போஸ்ட்டும் பார்க்கும்போதும் சரி, இன்னும் கூடுதலான எதிர்பார்ப்பும் எப்படா நாளைக்கு வரும் அப்படின்ற எதிர்பார்ப்பு ஆடியன்ஸ் மத்தியில் அதிகம் கூட்டிகிட்டே இருக்குன்னு கூட சொல்லி ஆகணும். ஸோ இதை குறித்தும் சரி, அதே மாதிரி இன்னொரு சைடு வந்து ஏகே அவருடைய நடிப்பும் சரி, இதை தாண்டி magizh thirumeni அவருடைய இயக்கம் எப்படி இருக்க போகுது, இந்த படம் வந்து எந்த அளவு ஹிட் ஆக போகுதுன்ற எதிர்பார்ப்பு கூட்டிகிட்டே இருக்குன்னு கூட சொல்லி ஆகணும். ஸோ உங்களுடைய எதிர்பார்ப்பு எப்படியாக இருக்குன்றதையும் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அதே மாதிரி நீங்கள் டிக்கெட் புக் பண்ணீங்களா பண்ணலையா, நாளைக்கு என்ன ஷோ போக போறீங்க அப்படின்றதையும் கமெண்ட் செக்ஷனில் சொல்லிட்டு போங்க. அண்ட் மறக்காம இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போங்க.